மேடையில் இருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் வணக்கம். இயக்குனர் ரஞ்சித் அவர்களுக்கும், இந்த விழாவை தலைமையேற்று நடத்தி கொடுக்க வந்திருக்க நடிகர் காளி வெங்கட் அவர்களுக்கும், சினிமாவில் மட்டுமே பார்க்கக்கூடிய அதை விட மிக மிக அரிதாக பார்க்கக்கூடிய நடிகர் ஹீரோ திரு தினேஷ் அவர்களுக்கும் மிகப்பெரிய வணக்கங்கள். குண்டு இந்த படம் நாங்கள் சொல்கிறத விட படத்தை நீங்கள் பார்த்துட்டு தான் படம் எப்படி இருக்குன்னு சொல்லணும். அதுக்கு முன்னாடி சாரி, நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன், நான் பேசணுன்ட்டு வந்திருக்கேன் இன்றைக்கி. என்னென்னா, நான் கும்பளங்கி நைட்ஸ்னு ஒரு படம் பண்ணேன். அதில் ஒரு டைலாக் வரும், சொல்கிறது யாராக இருந்தால் என்ன, சொல்கிறதுல பாயிண்ட் இருந்தால் எடுத்துக்க வேண்டியது தானேன்னு வரும். இங்கே சில பேரோட பார்வைகள் கண்டிப்பாக மாறணும். எந்த விஷயமா இருந்தாலும், எந்த நல்ல ஒரு பாயிண்டாக இருந்தாலும் அதை சொன்னவன் யார், அவனை முதல்ல பாரு, அவன் நமக்கு வேண்டப்பட்டவனாக இருந்தால் மட்டும்தான் அந்த பாயிண்ட்டை நான் எடுத்துக்க முடியும்னு. ஒரு சாதாரணமான மனுஷன் தான் கிட்ட அடுத்தவங்க கிட்ட இருக்க ஒரு பணபலத்தாலையும் படைபலத்தாலையும் அதிகாரத்தாலையும் சிம்பிளான ஒருத்தனை அப்பாவி மக்களை ஒதுக்கும் போது அந்த பாதிக்கப்பட்டவன் திரும்ப என்ன பண்ணுவான், அவன் திரும்பி அடிச்சான்னா, அவன் திரும்பி கேள்வி கேட்டான்னா என்ன ஆகுன்றதை நம்ம மெட்ராஸில், காலால, கபாலியில பார்த்துருக்கோம். ஆனால் இது அனைத்துமே சாதி படங்களாக பார்க்கப்படுது. ரஞ்சித் ஒரு படம் எடுத்தாருன்னா சாதி படம். இதை மற்ற டைரக்டர்ஸ் யார் எடுத்தாலுமே வாவ், எப்பேற்பட்ட ஒரு விஷயம், எப்பேற்பட்ட ஒரு இது. ஸோ எல்லாத்தையும் சமமாக பாருங்க. இப்போ ரீசெண்டாக கூட நான் என்னோட FBல கூட போட்டிருந்தேன் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். பார்க்கும்போது நார்த் மெட்ராஸில் இருக்கிறவங்கலாம் இப்படி தான் வாழ்க்கை முறை, அவங்க இந்த மாதிரி தான் பேசுவாங்க, இந்த புள்ளிங்கோ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டான இந்த புள்ளிங்கோ, இந்த விஷயம்லாம் வந்து மட்டமாக பார்க்குற விஷயத்தை விட்டுட்டு அவங்களுடைய வாழ்க்கை முறையாக அதை பாருங்க. அது அறிவு கிடையாது, அது பணம் கிடையாது, அது ஜஸ்ட் ஒரு வாழ்க்கை முறை. அதை சரிக்கு சமமாக பார்க்க ஆரம்பிச்சுன்னா அது நமக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஒரு பார்வை மட்டும்தான் எனக்கு வருகின்ற யங்ஸ்டர்ஸ் கிட்ட நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம். அப்புறம் என்கிட்ட கேட்குற ஒரு எப்பவுமே என்கிட்ட வைக்கப்படுற ஒரு ரெண்டு கேள்வி, என்னப்பா படங்கள்லாம் பண்ணுறியா இல்லையா அப்படின்னு ஒரு வரும். நான் ஒரு 7 படம் முடிச்சிட்டேன். முடிச்ச படங்கள் ரிலீஸ் ஆக போகுது குண்டோட சேர்த்து. அதுக்கப்புறம் இப்போ கரண்ட்டில் நான் ஷூட்டிங் போயிட்டு இருக்க படம் லாபம் அண்ட் ட்ரீம் வாரியர்ஸோட ஒரு ப்ராஜெக்ட். இன்னொரு படம் டிசம்பரில், அது நான் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே நான் சொல்கிறேன். இன்னொரு கேள்வி, தம்பி உங்ககிட்ட ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது, அதனால தான் நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணாமல் இருக்கீங்க, இன்னும் மேலே வரல. நான் கவுண்டர் போட்டு காலத்தை ஓட்ட விரும்பலை. அதுக்கப்புறம் அந்த மூஞ்சி இந்த மூஞ்சி, அந்த தலையா இந்த தலையான்னு சொல்லி நான் படங்கள் பண்ண விரும்பலை. அதுக்கப்புறம் எப்பேற்பட்ட ஒரு ஆளாக இருப்பார், தன்னுடைய ஒரு 25 வருஷம் 30 வருஷம் இவ்வளோ பெரிய அனுபவத்தை கொண்டு வந்த ஒரு சக ஆர்டிஸ்டை எதிர்க்க வச்சு அவங்கள மட்டம் தட்டியோ அவங்கள விமர்சிச்சோ அவங்க மூலமா அது மூலமா கிடைக்கிற புகழ் மூலமா நான் படங்கள் பண்ணல. சினிமாவை திட்டி திட்டி நான் சினிமா பண்ணல. நான் சத்தியமா சினிமால இருப்பேன். இந்த சினிமா எனக்கு இருக்கும். நான் நல்ல நல்ல படங்களை கொடுப்பேன். நன்றி.